எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அம்மா அவர்கள் சொன்னது ஒரு வேத வாக்கு, சாதாரணமாக அவர் சொல்லவில்லை. அவர் தெரிந்துதான் அந்த வார்த்தையை சொன்னார். அதாவது கட்சியை பற்றி தெரிந்தும் மக்களுடைய மனநிலையை பற்றி தெரிந்தும் தான் புரட்சித் தலைவர் 1972 இயக்கத்தை துவங்கிய போது பிரிகிற போதே நானும் அவரோடு இரட்டை இலையிலே போட்டியிட்ட எனக்கு நான் நின்ற தொகுதி கூட்டணிக்கு போய்விட்டதால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்பொழுது மக்களின் வற்புறுத்தலினால் நான் அவர் பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால் நாம் சுயேட்சையாக போட்டியிட்டால் அவரை எதிர்ப்பதாக அர்த்தம் என்று லோக்பால் பில் என்று ஒரு பில் வந்தது. அதை நான் எதிர்த்தேன். காரணம், லோக் ஆயுக்தா என்பது உயிரோட்டம் உள்ள ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூத்தவர்களுடைய அனுபவம், இளைஞர்களுடைய ஆற்றல் இரண்டும் தேவை. அப்பொழுதுதான் இயக்கம்.
எம்ஜிஆர் அவர்களோட நீங்க இணைந்ததுக்கான காரணம் என்ன சார்? திமுகல இருந்தீங்க சார். திமுகல இருந்து அதிமுகக்கு வர்றதுக்கான காரணம் என்னவாக இருந்தது சார்?
இல்லை, படிக்கிற காலத்திலே அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்படாத காலம். அப்பொழுது திமுக மாணவர் அணியிலே இருந்தவன். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் 1972 இயக்கத்தை துவங்கிய போது அவர் பிரிகிற போதே நானும் அவரோடு இணைந்து விட்டேன். காரணம், அவர் மீது ஒரு ஈர்ப்பு. அது அவருடைய திரைப்படத்தை பார்த்து அவருடைய அந்த திரைப்பட வசனங்கள், திரைப்பட பாடல்களை எல்லாம் என்னை கவர்ந்தது. அவருடைய செயல்பாடு, அவருடைய குணநலன்கள், அவர் பொது வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அதாவது ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதராக இருந்து தலைவராக உயர்ந்தவர். எனவே அவர் என்னை அவரால் நான் ஈர்க்கப்பட்டேன். எனவே அந்த வகையிலே அவரை தொடர்ந்தேன். இன்றைக்கும் அந்த அவர் கண்ட அந்த இயக்கத்திலே இன்றைக்கு பயணித்து வருகிறேன். இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலே எனக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்னை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினார். ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கினார்.
பல வாய்ப்புகளை கொடுத்தார். அமைச்சராக அழகு பார்த்தார். எனவே பல அந்த அந்த உரிய வாய்ப்புகளை எனக்கு வழங்கி வருகிறார்கள். நானும் அவருடைய நம்பிக்கைக்கு தகுந்ததைப் போல நானும் சிறப்பாக பணியாற்றி அவரிடம் நல்ல பெயரை சம்பாதித்தேன் என்பதுதான் எனக்கு இருக்கிற சிறப்பு. அதே போல் அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு பொதுச்செயலாளர் இருக்கிற மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் என்னுடைய மாவட்டத்துக்காரர். என்னை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். எனவே அவரும் என்னை நல்ல முறையிலே நடத்தி வருகிறார், நல்ல முறையிலே பயன்படுத்துகிறார், பல வாய்ப்புகளை எனக்கு கொடுக்கிறார். எனவே இந்த அரசியல் பயணம் எனக்கு ஒரு மகிழ்வளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கு எந்த குறையும் இல்லை.
சார், இப்போ அவங்களோட பயணிச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவங்கள் இருக்கா சார்? ஜெயலலிதா அவர்களோடையும் எம்ஜிஆர் அவர்களோடையும் உங்களுக்கு இந்த முக்கியமான ஒரு டெசிஷன் ஏதாவது எடுக்கக்கூடிய சூழல் இருக்கும்பொழுது அவங்களோட ட்ராவல் பண்ணப்ப நடந்த அந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாவது இருக்கா?
இல்லை, சுவாரஸ்யமான சம்பவங்கள் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கிறது. அதாவது 77 தேர்தலிலே போட்டியிட்ட நான், இரட்டை இலையிலே போட்டியிட்ட எனக்கு 1980 நான் நின்ற தொகுதி கூட்டணிக்கு போய்விட்டதால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்பொழுது மக்களின் வற்புறுத்தலினால் நான் சுயேட்சையாக போட்டியிடுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. நான் விரும்பி சுயேட்சையாக போட்டியிடவில்லை, மக்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக சுயேட்சையாக போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது கூட நான் பயந்தேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட்டணிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால், நாம் சுயேட்சையாக போட்டியிட்டால் அவரை எதிர்ப்பதாக அர்த்தம் என்று நானும் கொஞ்சம் பயந்தேன். ஆனால் மக்கள் வற்புறுத்தலின் காரணமாக என்னாலே பின்வாங்க முடியவில்லை. ஆனால் சூழ்நிலையை உணர்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுதான் அவருடைய அந்த பண்பு, அவருடைய குணம் என்று சொல்லுவது. மக்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் செம்மலைக்கு, கட்சி தொண்டர்கள் முழுவதுமாக செம்மலையை ஆதரிக்கிறார்கள், நாம் அறிவித்த கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவு இல்லை என்பதை அப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். அவர் இன்டெலிஜென்ஸ் மூலமாக தெரிந்து கொண்டு என்னை எதிர்த்து அவர் பிரச்சாரத்திற்கே வரவில்லை. அதாவது மறைமுகமாக என்னுடைய வெற்றிக்கு அவர் துணையாக இருந்தார். அது உள்ளபடியே என்னுடைய அரசியல் வாழ்வு எனக்கு என்ன, நான் இந்த அளவுக்கு உயர்வதற்கு அது ஒரு படிக்கல்லாக அமைந்தது. அந்த அளவிற்கு எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை மீண்டும் கொடுத்து இயக்கத்திலே என்னை இணைத்து கொண்டார். அந்த அளவிற்கு அந்த தாராள மனம், அதாவது நான் அவரை எதிர்த்ததாக மற்றவர்கள் சொன்னாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் தவறு செய்துவிட்டோம், செம்மலைக்கு இடத்தை ஒதுக்கி இருக்க வேண்டும், நாம் செய்த தவறு என்பதை உணர்ந்து என்னுடைய வெற்றிக்கு அவர் மறைமுகமாக ஆதரவு கொடுத்ததோடு என்னை எதிர்த்து பிரச்சாரத்திற்கு வரவில்லை. அது அவருடைய காலத்திலே எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். அந்த அனுபவம், அந்த வெற்றி என்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு அது உதவியாக இருந்தது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தார். இன்னும் சொல்லப்போனால் இந்த தீர்மானங்கள் இயக்கத்திலே பொதுக்குழு செயற்குழு அதை கூடுகிற போது அந்த தீர்மானங்கள் எழுதுவதற்கு என்னை பயன்படுத்தி கொள்வார். தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு என்னை பயன்படுத்தி கொள்வார். இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு என்னை பயன்படுத்தி கொண்டார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலகட்டத்திலே சிபிஎம் அந்த கட்சிக்கு 10 இடங்களை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஒதுக்கினார்கள். 10 இடங்களை ஒதுக்கி இடங்களை ஒதுக்கிற போது 4 இடங்கள் அவருடைய கேட்டதை கொடுத்து விட்டோம். 6 இடங்களிலே இழுபறி. அந்த இடங்களிலே இழுபறிக்கு எவ்வளவோ புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது பண்ருட்டியாரும் என்னையும் தான் அதை பார்த்து நீங்கள் எப்படியாவது சுமூகமாக முடியுங்கள் என்று சொன்னார். நாங்கள் இருவரும் தலையிட்டோம். சுமூகமாக அதை முடித்து அவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் எங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தையை சுமூகமாக நாங்கள் முடித்தோம். அதைவிட நாடாளுமன்றத்திற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் நாடாளுமன்றத்திலே ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய இஷ்டத்திற்கே விட்டு விடுவார். அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இருந்தபோது திரு தம்பிதுரை அவர்கள் குழுவினுடைய தலைவர், கட்சியினுடைய குழு தலைவர், நான் துணைத் தலைவர். எந்த முடிவெடுத்தாலும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு அவ்வளவு சுதந்திரம் கொடுத்தார். இன்னும் சொல்லப்போனால் அந்த இப்பொழுதெல்லாம் உரிமை பற்றி பேசுகிறார்களே, அந்த உரிமை பிரச்சனை என்று வருகிற போது அதற்கு நல்ல அழுத்தம் கொடுத்து அதை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் சொன்ன அந்த வழிமுறையின் காரணமாக எத்தனையோ உரிமைகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் திமுகவிடம் இந்த உரிமை பிறகு எங்களோடு நீங்கள் துணை புரியுங்கள் என்று சொல்லுகிற போது இல்லை இல்லை கூட்டணி தர்மம் எங்களை தடுக்கிறது என்று ஒதுக்கி ஓடியவர்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டாம், லோக்பால் பில் என்று ஒரு பில் வந்தது. அந்த லோக்பால் பில், அந்த பில்லை பார்லிமெண்ட்டிலே மத்திய அரசாங்கம் காங்கிரஸ் கூட்டணி அரசு அறிமுகப்படுத்திய போது லோக் ஆயுக்தாவையும் சேர்த்து இரண்டு
லோக்பால், லோக் ஆயுக்த்.
லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்த் இரண்டையும் சேர்த்து ஒரே சட்டமாக கொண்டு வந்தார்கள். அதை நான் எதிர்த்தேன். அம்மாவிடம் கேட்டேன், எதிருங்கள். காரணம், லோக் ஆயுக்தா என்பது ஸ்டேட் முடிவெடுக்க வேண்டியது, மாநில அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டியது. மாநில அரசாங்கம் தான் அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசுக்கு அது பங்கில்லை. மத்திய அரசாங்கம் லோக்பால் பில்லை மட்டும்தான் சட்டம் ஏற்ற மசோதா கொண்டு வர வேண்டும். லோக் ஆயுக்தா அவருடைய எல்லைக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லி அதை கடுமையாக எதிர்க்க சொன்னார். திமுக ஆதரவை கேட்டு கூட அவர்கள் கொடுக்க மறுத்து விட்டார்கள். காரணம், கூட்டணியிலே அவர்கள் இருந்ததால். எனக்கு அன்றைக்கு ஆதரவு கொடுத்த ஒரே ஒரு எம்பி திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி. அந்த பிரச்சனை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு வருகிற போது அதிலே நான் மெம்பராக இருந்தேன். அதிலே நான் ஒருவன் தான் டிசன் நோட் கொடுத்தேன். அப்பொழுது அம்மாவிடம் கேட்டேன், டிசன் நோட் கொடுப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு நோட்டு தயார் செய்து கொடுங்கள் என்று சொன்னேன். இல்லை இல்லை, நீங்களே சரியாக செய்வீர்கள், உங்களுக்கு தான் அந்த நிலைமை தெரியும், நீங்களே தயார் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களையே என்னையே தயார் செய்ய சொல்லி அதை அனுப்பிய பிறகு அதற்கு அப்ரூவல் கொடுத்து அது அந்த கமிட்டி ரிப்போர்ட்டிலே இன்றைக்கும் அது part and parcel of the டாக்குமெண்ட்டாக இருக்கிறது. இந்த கமிட்டியினுடைய முடிவு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட பின்பு ராஜ்யசபாவுக்கு போகிறது, மாநிலங்களவைக்கு. அப்பொழுது என்னுடைய அந்த ஆட்சேபனையை ஏற்று அந்த மாநிலங்களவை இந்த சட்டத்தை இரண்டாக பிரித்து லோக்பால் பில்லை மட்டும் பாஸ் செய்து மற்ற அந்த லோக் ஆயுக்தாவை மாநிலங்களுக்கே விட்டுவிட்டார்கள். அதற்கு பிறகுதான் இங்கே அந்த லோக் ஆயுக்தாவை நாம் கொண்டு வந்தோம். அதுபோன்று பல வாய்ப்புகளை எனக்கு கொடுத்து அந்த நிலைப்பாட்டிலே, கட்சியினுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பதற்கு எனக்கு அம்மாவிடம் பெற்ற அந்த அனுபவம், அவர் சொல்லுகிற அந்த அறிவுரையெல்லாம் என்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு அது மிக உதவிகரமாக இருந்தது. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்தார்கள். அதே வாய்ப்பைத்தான் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் எனக்கு கொடுத்து வருகிறார். என்னை நல்ல முறையிலே பயன்படுத்துகிறார். என்னை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும், என்னுடைய அனுபவத்தை பற்றி அவருக்கு தெரியும், என்னுடைய திறமையை பற்றியும் அவருக்கு தெரியும். எனவே எதற்கு என்னை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ அதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நானும் அவருடைய கட்டளைக்கு பணிந்து இன்றைக்கு சிறப்பாக அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த இயக்கத்துடைய வளர்ச்சிக்காக நான் பாடுபட்டு கொண்டு வருகிறேன்.
சார், இப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது ஒரு முறை சொல்லியிருக்காங்க, எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த இயக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிமுகவில் எப்படி இருக்காங்க? அதிமுக எந்த அளவுக்கு வலுவாக இருக்கும் சார் எதிர்காலத்தில்?
நிச்சயமாக அம்மா அவர்கள் சொன்னது இது வேத வாக்கு. அது சாதாரணமாக அவர் சொல்லவில்லை.
அவர் தெரிந்துதான் அந்த வார்த்தையை சொன்னார். அதாவது கட்சியை பற்றி தெரிந்தும் மக்களுடைய மனநிலையை பற்றி தெரிந்தும் தான் சட்டமன்றத்திலே அப்படிப்பட்ட வார்த்தையை அவர் உச்சரித்தார். காரணம், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்ததே ஒரு அரசியல் கட்சியாக அவர் ஆரம்பிக்கவில்லை. இது ஒரு மக்கள் இயக்கமாகத்தான் ஆரம்பித்தார். அதற்கு பிறகு அது அரசியல் கட்சியாக மாறியது. அது அகில இந்திய அளவிலே நல்ல அந்த கட்சியினுடைய செயல்பாடு சிறப்பாக இருந்தது. அதை தொடர்ந்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் செய்து வைத்தார். நீங்கள் சொல்வதைப் போல இன்றைக்கு அதே இயக்கம் அந்த இரண்டு ஆளுமைமிக்க தலைவர்கள் கையிலே அல்லது அவருடைய தலைமையிலே இயங்கி வந்த இயக்கம் கட்டுக்குலையாமல் இன்றைக்கும் எடப்பாடியார் தலைமையிலே சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையை நான் ஆமோதிக்கிறேன், அதையும் வழிமொழிகிறேன். காரணம், இது கிட்டத்தட்ட 72இல் ஆரம்பித்த கட்சி 50 ஆண்டுகளை தாண்டிவிட்டது. எனவே அன்றைக்கு இணைந்த நாங்கள் இன்றைக்கெல்லாம் மூத்தவர்கள், 70-75 வயதை தாண்டியவர்களாகத்தான் இருக்கிறோம். எப்பொழுதுமே ஒரு இயக்கத்திற்கு வரவு வேண்டும், இளைஞர்கள் வேண்டும். ஒரு மரம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மரத்திலே பழுத்த இலை இருக்கும், பச்சை இலை இருக்கும், துளிர் இருக்கும், தளிர் இருக்கும். அப்போதுதான் அது அந்த மரம் செழிப்பான மரமாக இருக்கிறது, உயிரோட்டமுள்ள மரமாக இருக்கிறது என்று அர்த்தம். எனவே இயக்கத்திற்கும் அது பொருந்தும். ஒரு இயக்கம் என்று சொன்னால் அதாவது உயிரோட்டமுள்ள ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ கட்சிகள், அதாவது அந்த கட்சிக்கு வயதானதைப் போல அந்த கட்சியே கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டதைப் போல இன்றைக்கு பெயரளவுக்குத்தான் சில இயக்கங்கள் இருக்கிறது. நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, இருந்தாலும் அப்படிப்பட்ட இயக்கங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இயக்கங்களை நோக்கி யாரும் இளைஞர்கள் வருவதில்லை. ஆனால் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அந்த இளைஞர்கள், நான் சொன்னதைப் போல வரவு வேண்டும், இளைஞர்கள் வேண்டும், இளம்பெண்களுடைய வரவு வேண்டும். இந்த இயக்கம் எப்பொழுதும் உயிரோட்டம் உள்ள ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூத்தவர்களுடைய அனுபவம், இளைஞர்களுடைய ஆற்றல் இரண்டும் தேவை. அப்பொழுதுதான் இயக்கம் ஒரு உயிரோட்டமுள்ள இயக்கமாக இருக்கும். எனவேதான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு இளைஞர்களுடைய வரவு தேவை என்று சொல்லிதான் இந்த பாசறை என்று ஒன்று அமைத்தார். இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை, இளைஞர் அணி என்று ஒன்றை அணி அமைத்தார். இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் அந்த இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறைக்கு இப்பொழுது புதிதாக உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்து வருகிறோம். கிராம அளவிலே, ஒன்றிய அளவிலே.
பூத் அளவில் இன்றைக்கு சேர்த்து வருகிறோம். எனவே இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் விரும்பி சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொன்னதைப் போல இன்றல்ல நாளை அல்ல, இது தொடர்ந்து இந்த இயக்கம் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் சொன்னதைப் போல இளைஞர்களுடைய வரவு முக்கியம். எனவே தான் சில இளைஞர்கள் இந்த ஒரு மாயையிலே வெவ்வேறு திசை மாறி போகிற போது அந்த இளைஞர்களுக்கு இளைஞர்களை சேர்த்துகிற அந்த பொறுப்பில் இருக்கிறோம். அது எங்களுடைய பொதுச் செயலர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். முதலிலே நம்முடைய குடும்பத்திலே இருக்கிற இளைஞர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய அந்த குடும்ப சர்க்கிளிலே இருக்கிற இளைஞர்கள், இளம்பெண்கள் ஏதோ ஒரு எதிர்பார்த்து வேறு கட்சிக்கு போய்விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களைப் போல உங்களுக்கு பிறகு இதை வாரிசு அரசியல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். இருந்தாலும் அந்த இளைஞர்களை அதிகமாக சேர்த்துவதற்கு முயற்சிகளை எடுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இளைஞர்கள் அணிக்கு உறுப்பினர்களை சேர்த்து கொண்டிருக்கிறோம், பாசறைக்கு உறுப்பினர்களை சேர்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இது உயிரோட்டமுள்ள இயக்கமாக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொல்வதைப் போல இருப்பதற்கு காரணம் இதுவும் ஒன்று.
சார், இவ்வளோ நேரம் இணைந்து எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு மிக பொறுமையாக பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி. நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றியை, அதாவது நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.